Political Podimas பார்வையாளர்களுக்கு அன்பும் நன்றிகளும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடி தனது தேர்தல் பிரச்சாரத்தை மதுராந்தகத்தில் தொடங்கியிருக்கிறார். ஜெயலலிதாவின் ஆட்சியில் ஊழல் பெருகிவிட்டது என சொன்ன மோடி ஜெயலலிதாவை பாராட்டி பேசியது, அன்புமணியையும் வாசனையும் பக்கத்தில் வைத்துக்கொண்டு வாரிசு அரசியல் பற்றி வகுப்பெடுத்தது, திருப்பரங்குன்றத்தின் மீது மோடியின் திடீர் கரிசனம், பாஜக வாஷிங் மிஷினில் தூய்மையாக்கப்பட்ட தினகரனை வைத்துக்கொண்டு ஊழல் பற்றி பேசியது என மதுராந்தக கூட்டத்தில் நடந்த விஷயங்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டை தமிழர்களாகிய நாம் ஆள வேண்டுமா அல்லது டெல்லியில் இருந்து கொண்டு நேரடியாக தமிழ்நாட்டிற்கு சம்பந்தமில்லாதவர்கள் ஆள வேண்டுமா என்பதை தீர்மானிக்கும் தேர்தல் தான் 2026 சட்டமன்ற தேர்தல் என திண்டுக்கல்லில் பேசினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அவர் சொன்னது முற்றிலும் உண்மை என்பதை மதுராந்தகத்தில் பிரதமர் மோடியின் பேச்சு வெளிக்காட்டிவிட்டது. அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என சொல்லி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் பிரதமர் மோடியோ பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய வேண்டுமா, தேசிய ஜனநாயக கூட்டணியின் இரட்டை சர்க்கார் ஆட்சி அமைய வேண்டுமா என்று மதுராந்தகத்தில் மக்களை பார்த்து கேட்டார். ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு அதிமுகவுக்கு கிடைத்தாலும் அந்த ஆட்சி டெல்லியிலிருந்து மோடியால் நடத்தப்படும் நேரடி ஆட்சியாகத்தான் இருக்கும், பாஜக அமைச்சரவையில் பங்கேற்கும் ஆட்சியாக இருக்கும் என்பதே மோடி உரையின் சாராம்சம். ஜெயலலிதா ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள் என மோடி சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பாக இல்லையா? பழனிசாமியை மேடையில் வைத்துக்கொண்டே மோடி வார்த்தை விளையாட்டை நடத்தியிருக்கிறார். பெண்கள் பாதுகாப்பாக இருந்திருந்தால் எடப்பாடிக்கு மோடி ஏன் நற்சான்றிதழ் கொடுக்கவில்லை? இதை கூட புரிந்து கொள்ளாமல் மோடியின் பேச்சை பழனிசாமி ரசித்துக் கொண்டிருந்தார். குற்றங்களை கட்டுப்படுத்துவதில் ஜெயலலிதா மிக சிறப்பாக செயலாற்றினார் என சொல்லியிருக்கிறார் மோடி. 2016 சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்ய மோடி ஓசூருக்கு வந்தபோது ஜெயலலிதாவின் 5 ஆண்டு ஆட்சியில் ஊழல் பெருகிவிட்டது என சொன்னவர்தான் மோடி. அவர்தான் மதுராந்தகத்தில் ஜெயலலிதாவிற்கு சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறார். சாம தான பேத தண்டம் என எத்தனையோ உருட்டல் மிரட்டல்களை செய்த போதும் மதுராந்தகம் கூட்டத்தில் பாமக அமமுக தலைவர்களை மட்டுமே மோடியுடன் மேடையேற்றி இருக்கிறார்கள். ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற கட்சிகளின் தலைவர்களையும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகளின் தலைவர்களையும் மட்டும்தான் இழுத்து வர முடிந்திருக்கிறது. 2021ஆம் ஆண்டு இருந்த கூட்டணியே இரண்டு கட்சிகளிலும் தொடர்கிறது. அதிமுக கூட்டணியில் தினகரன் சேர்ந்த போதும் அதிமுகவில் இருந்த பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் ஆகியோர் வெளியில் இருக்கிறார்கள். முன்பு அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக இப்போது இரண்டாக உடைந்திருக்கிறது. மெகா கூட்டணி என்ற தோற்றத்தை உருவாக்கவே மதுராந்தகம் கூட்டம் நடத்தப்பட்டிருப்பதாகவே தெரிகிறது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை விட 3 மடங்கு நிதியை கடந்த 11 ஆண்டுகளில் பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்கியிருக்கிறது என பல முறை அரைத்தமாவையே வைத்து இட்லி சுட்டிருக்கிறார் மோடி.
11 ஆண்டுகளுக்கு முன்பு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் போடப்பட்ட மொத்த பட்ஜெட் தொகை எவ்வளவு? இப்போது போடப்படும் பட்ஜெட் தொகை எவ்வளவு? அன்றைக்கு இருந்த நிதிநிலையும் இன்றைக்கு இருக்கும் நிதிநிலையும் ஒன்றா? ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் போடப்பட்ட பட்ஜெட்டுகளில் அதிகபட்ச அளவே 16,65,297 கோடி ரூபாய் தான். ஆனால் மோடி அரசின் 2025-26 பட்ஜெட்டின் தொகை 50.65 லட்சம் கோடி ரூபாய். கிட்டத்தட்ட 3 மடங்கிற்கு மேல் அதிகம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காலத்தில் ஒதுக்கப்பட்ட தொகையையும் தற்போது மோடி ஆட்சியில் ஒதுக்கப்பட்ட தொகையையும் ஒப்பிடுவதே சரியில்லை. பொருளாதாரம் தெரியாதவர்கள் கூட இப்படி ஒப்பிட்டு உளர மாட்டார்கள். தமிழ்நாட்டை விட மத்திய அரசுக்கு குறைவான வரிகளை செலுத்தும் உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் மோடி அரசு வாரி வழங்கும் நிதி பகிர்வு எவ்வளவு, தமிழ்நாட்டிற்கு திருப்பி கொடுக்கும் நிதி பகிர்வு எவ்வளவு என்கிற ஒப்பீடு பற்றி மோடி வாய்த்திறக்க மறுக்கிறார். 2024-25 நிதியாண்டில் வரி பகிர்வாக 2,30,885 கோடி ரூபாயும், திட்டங்கள் மற்றும் மானியங்களுக்கான நிதி உதவியாக 94,390 கோடி ரூபாயும் என மொத்தமாக 3,25,245 கோடி ரூபாயை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மத்திய அரசு வாரி வழங்கியது. ஆனால் அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கியது வெறும் 73,030 கோடி ரூபாய் மட்டுமே. பாஜக ஆளும் மாநிலங்கள் என்றால் கரன்சியால் குளிப்பாட்டும் மோடி, தமிழ்நாடு என்றால் பிச்சை போடுவது போல சில்லறைகளை மட்டும் சிதற விடுவார்கள். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் GST அமலில் இல்லை. மோடி ஆட்சியில் GST அமல்படுத்தப்பட்ட பிறகு தமிழ்நாடு 8 விதமான வரி விதிப்பு இனங்களை இழந்திருக்கிறது. இதையெல்லாம் கணக்கு போடாமல் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி கால நிதி ஒதுக்கீட்டையும் தற்போதைய நிதி ஒதுக்கீட்டையும் ஒப்பிடுவதே தவறு. பாமக நிறுவனர் ராமதாசின் மகன் அன்புமணியை வலப்பக்கமும் GK மூப்பனாரின் மகன் GK வாசனை இடப்பக்கமும் வைத்துக்கொண்டு வாரிசு அரசியல் குறித்து மோடி பேசியது கேலிக்கூத்தின் உச்சம். அன்புமணியும் வாசனும் மேடையில் வைத்துக் கொண்டா வாரிசு அரசியல் பற்றி மோடி பேசுவார்? வாரிசு அரசியல் பற்றி பேசிய போது அன்புமணியும் வாசனும் கூனி குறுகி உட்கார்ந்திருந்ததை மோடி கொஞ்சம் திரும்பி பார்த்திருக்கலாம். திருப்பரங்குன்றம் விவகாரம் பற்றியும் மதுராந்தக கூட்டத்தில் பேசியிருக்கிறார் மோடி. வாக்கு வங்கியை குஷிப்படுத்த நீதிமன்றங்களை கூட விட்டு வைக்கவில்லை, அவர்களையும் அவமானப்படுத்தினார்கள் என சொல்லியிருக்கிறார் மோடி. வாக்கு வங்கியை குஷிப்படுத்த அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியவர்கள் ஆப்பிரிக்காவில் இருந்து குதித்தவர்களா? கரசேவையின் போது பூஜை மட்டுமே செய்வோம், பாபர் மசூதியை தொடக்கூட மாட்டோம் என உச்சநீதிமன்றத்தில் எழுதி கொடுத்துவிட்டு பாபர் மசூதியை இடித்தவர்கள் இன்றைக்கு நீதிமன்றங்களுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறார்கள். அன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தையே அவமானப்படுத்தியவர்கள் இப்போது நீதிமன்றங்களுக்காக பேசுவதை பார்த்து நீதி தேவதையே சிரிப்பாள். திருப்பரங்குன்றத்தின் மீது மோடிக்கு ஏன் திடீர் தேர்தல் கரிசனம்? அந்த திருப்பரங்குன்றம் இருக்கும் மதுரை மாவட்டத்தில் தானே அரிட்டாப்பட்டியும் இருக்கிறது. அங்கே 1000 ஆண்டுகள் பழமையான பல பிரதான கோயில்கள் இடிக்கப்பட்டாலும் பரவாயில்லை என டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க அனுமதி வழங்கிய போது கோயில்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா? அப்போது இந்த கடவுள்கள் மீது ஏன் கரிசனம் காட்டவில்லை? அந்த கோயில்கள் எல்லாம் இடிபடாமல் பாதுகாத்தது திமுக ஆட்சிதானே. டங்ஸ்டன் சுரங்கம் வராமல் எல்லா வழியிலும் கடுமையாக எதிர்த்து போராடியது திமுக அரசு.
சுரங்க ஏலத்தை ரத்து செய்ய சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். திட்டத்தை ரத்து செய்ய கோரி போராட்டம் நடத்தினார்கள். எதிர்ப்பையும் மீறி மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க வீராப்பு காட்டிய இந்து மத காப்பாளர்கள் தான் இன்றைக்கு அதே மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் தீபத்திற்காக பொங்குகிறார்கள். போதைப் பொருள் தமிழ்நாட்டில் அதிகம் புழங்குவதாக மோடி சொல்லியிருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சகம் மற்றும் போதைப் பொருள் கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கிய தரவுகளின்படி குஜராத் துறைமுகங்கள் வழியாகவே அதிகமான போதைப் பொருட்கள் இந்தியாவிற்குள் நுழைகின்றன. 2020 முதல் 2024 வரை இந்தியாவில் துறைமுகங்கள் வழியாக பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களில் சுமார் 65% குஜராத் மாநிலத்தில் உள்ள முந்த்ரா, பிபாவாவ் மற்றும் காந்திதாம் துறைமுகங்களில் பறிமுதல் செய்யப்பட்டவை. குஜராத்தை போதைப்பொருள் நுழைவாயில் என்று அழைக்கலாம். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பறிமுதலில் குஜராத் மற்றும் டெல்லி போன்ற மாநிலங்களே முதலிடத்தில் உள்ளன. அதிகம் போதைப்பொருள் புழங்கும் மாநிலங்களின் தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு 10வது இடத்தில் தான் உள்ளது. ஆனால் மோடி தான் முதல்வராக ஆட்சி செய்த குஜராத்தையும் இப்போது இந்தியாவை ஆட்சி செய்யும் தலைநகரான டெல்லியையும் விட்டுவிட்டு தமிழ்நாட்டு பெயரை மட்டும் சொல்லுகிறார். தமிழ் என்றால் வெறுப்பு, தமிழ்நாடு என்றாலே புறக்கணிப்பு என்பதுதான் தமிழ்நாட்டுக்கு வெளியே பாஜகவின் ஒரே கொள்கை. மோடி தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டால் சின்னராச பிடிக்கவே முடியாது. தமிழ், தமிழர் பண்பாடு என பாசத்தை நயாகரா நீர்வீழ்ச்சிக்கு அதிகமாகவே கொட்டுவார். மோடி காட்டும் தமிழ் பாசம் அனைவரையும் புல்லரிக்க வைக்கிறது. 2024 ஒடிசா சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழர்களை திருடர்கள் என்பார். 2025 பீகார் சட்டமன்ற தேர்தலில் தமிழர்களை வன்முறையாளர்கள் என பட்டம் கட்டுவார். இப்படி தமிழர்களுக்கு எதிராக இனவெறியை தூண்டி வடநாட்டில் வெறுப்பரசியல் செய்த மோடி தமிழ்நாட்டிற்கு வந்தால் தமிழ் வேடம் கட்டுவார். டபுள் என்ஜின் சர்க்கார் எல்லாம் இருக்கட்டும், டபுள் ரோல் மோடி எப்போது மாறுவார்? தமிழ்நாட்டின் தொன்மையை நிலைநிறுத்தும் கீழடியின் ஆய்வறிக்கையை ஏற்க மறுக்கும் தமிழ் பகைவர்தான் மோடி. இந்தியாவிலேயே ஊழல் மிகுந்த ஆட்சி அதிமுக ஆட்சிதான். பாலில் கூட ஊழல் செய்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு என அதிமுக ஆட்சியின் மீது குற்றச்சாட்டு வைத்தவர் வேறு யாருமல்ல, அமித்ஷா தான். அன்புமணி ஒன்றிய அமைச்சராக இருந்தபோது ஊழல் செய்ததாக தொடரப்பட்ட வழக்கு அப்படியே தான் இருக்கிறது. இரட்டை இலை சின்னத்திற்காக டிடிவி தினகரன் தேர்தல் ஆணையத்திற்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாக தொடரப்பட்ட வழக்கும், சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்ததாக போடப்பட்ட அமலாக்கத்துறை வழக்கும் மோடிக்கு தெரியாதா? இவர்களை மேடையில் வைத்துக்கொண்டே ஊழல் பற்றி மோடி நீட்டி முழங்குகிறார். பாஜக வாஷிங் மிஷினில் வெள்ளாவி வச்சு வெளுக்கப்பட்டவர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு ஊழல் ஒழிப்பாளர் மோடி ஊழல் பற்றி பாடம் நடத்துகிறார். திருப்பரங்குன்றத்தில் ஏறி நிற்க முயலும் மோடி கோவை, மதுரை மெட்ரோ, ஓசூர் விமான நிலைய திட்டங்களுக்காக ஏன் வாய் திறக்கவில்லை? ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்ட தடையை சட்ட ரீதியாக நீக்கி தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை மீட்டு கொடுத்தோம் என சொல்லியிருக்கிறார் மோடி. ஒருத்தன் பொய் சொல்லலாம், ஆனா டன் கணக்கில் எல்லாம் சொல்லக்கூடாது என்ற கவுண்டமணியின் காமெடி தான் நினைவுக்கு வருது. 2017 ஜனவரி 19ஆம் தேதி நீங்கள் போட்ட ட்வீட்டை திரும்பி எடுத்து படித்து பாருங்கள் மோடி அவர்களே. ஜல்லிக்கட்டு போராட்டம் அன்றைக்கு வீரியமாக நடந்து கொண்டிருந்த போது கையை விரித்த நீங்கள் இன்றைக்கு உத்தமர் வேடம் போடுகிறீர்கள். மோடி தனது 45 நிமிட உரையில் எந்த இடத்திலும் அதிமுக என்ற பெயரை உச்சரிக்கவே இல்லை. அது பாஜகவின் சதியை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. பழனிசாமி அதை பற்றி கவலைப்படாமல் மேடையில் பல்லிழித்துக் கொண்டு அமர்ந்திருந்தார். தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் இரட்டை என்ஜின் சர்க்கார் அமையும் என்று மோடி பேசியிருக்கிறார். இதன் மூலம் பழனிசாமியின் ஆட்சி அமைந்தாலும் அது பாஜகவின் ஆட்சியாகத்தான் இருக்கும் என்பதை தெளிவுபடுத்திவிட்டார் மோடி. டபுள் என்ஜின் சர்க்கார் எப்படி இருக்கும் என்பதை உலகத்திற்கே மணிப்பூர் கலவரம் மூலம் காட்டியவர்கள் பாஜகவினர். இந்த வீடியோ பற்றி மறக்காம உங்க கருத்துக்களை சொல்லுங்க. மறக்காம பொலிட்டிக்கல் பொடிமா சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.